வணக்கம் Andimadam நேயர்களே.
வணக்கம் Andimadam நேயர்களே.
வணக்கம்.
ஆ என்னடா சோஃபால உட்காருவோம், சேர்ல உட்காந்துருக்கேன்னு பார்க்குறீங்களா? அதாவதுங்க, இன்னைக்கு எடுக்க போகிற டாபிக் கண்டனத்துக்குரிய டாபிக். அதனால மூணு பேரும் கருப்பு சட்டை போட்டுட்டு வரணும்னு முடிவு பண்ணி கருப்பு சட்டை இருக்கான்னு ரெண்டு பேர்கிட்ட கேட்டேன். அவங்க ரெண்டு பேரும் இல்லைன்ட்டாங்க. ஏன்னா என்கிட்டயும் கருப்பு சட்டை இல்லை, வெள்ளை சட்டை தான் இருக்குது. ஆனால் எங்கள் மனசு வெள்ளை, அதனால் எனக்கு இந்த கருப்பு சட்டைலாம் வச்சுக்கிறது இல்லை. சரி என்ன பண்ணலாம்னு யோசனை பண்ணும்போது புதுசாக ஒரு ஐடியா வந்துச்சு. சரி சட்டை தான் கருப்பாக இல்லை, சேரை கருப்பாக்கிட்டு கண்டனத்தை சேர் மூலமாக தெரிவிக்கலாம்னு சொல்லி தான் இப்போ வந்திருக்கோம். நாம் எடுக்க போகிற படத்தோட topic
bad Girl.
badgirl.
Bad girl.
அந்த படத்தோட டீசர் வெளியாகி ரொம்ப பரபரப்பாக சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்குது.
அந்த சர்ச்சைக்குரிய விஷயமே அந்த டீசர் தான். இதுவும் வந்து பெரிய விஷயம் என்னன்னா, அந்த படத்தோட தயாரிப்பாளர் anuragkashyap மிகப்பெரிய பிரம்மாண்ட இயக்குனர், மக்கள் மத்தியில் நல்ல ஒரு பேர் இருக்குது, அங்கீகாரம் இருக்குது. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம தமிழகத்தை சேர்ந்த வெற்றி இயக்குனர் அவர் சேர்ந்து தயாரிச்சிருக்காரு. பிரசன்ஸ் தான் அவரும். அவர் இந்த மாதிரி கதையை எப்படி தேர்ந்தெடுத்தாரு, எப்படி இதில் நுழைஞ்சாருங்கிறத மிகப்பெரிய கேள்விக்குறியாமல் இருக்குது, ஆச்சரியக்குறியாமல் இருக்குது. தமிழகத்துக்காக குரல் கொடுக்குறேன், சில சமுதாயத்துக்காக குரல் கொடுக்குறேன், அந்த படத்து மூலியமா தன்னோட சொந்த விஷயத்தையெல்லாம் தான் அடிப்பட்டதையெல்லாம் படம் மூலியமா சொல்லிட்டு இருக்கிறவர் சில சமுதாயத்தை வச்சு படம் எடுக்கிறாரு, எல்லாமே பண்ணுறாரு, ரசிகர்கள் ஆதரிக்கிறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க. ஆனால் அப்படி ஒரு மனிதர் எப்படி இந்த மாதிரி ஒரு கதையை ஆதரிச்சாருங்கிறத மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது.
இதில் இன்னொரு விஷயம் என்ன, கண்ணாடியை பார்த்து எச்சி துப்புனா அது நம்மளை துப்புற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த பெண் சமூகத்தை கேவலமாக சொல்கிற அதை இயக்குனர் ஒரு பெண். யோசிச்சு பாருங்க, பெண் சமூகத்தை கேவலமாக சொல்கிற அந்த இயக்குனர் ஒரு பெண். அதுதான் முக்கியமான விஷயம். ஒரு பெண் ஒரு பெண்ணை பற்றி உயர்வாக சொன்னால் பரவாயில்ல, ஆனால் கொஞ்சம் தாழ்த்தி, கொஞ்சம் இல்லை தரம் தாழ்த்தி எல்லாம் சொல்கிறாங்க. பார்த்தா இப்போ கூட பா சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெண்ணை வந்து ஆட்டோவில் வந்து ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாங்கன்னு வருது. ஸோ இது மாதிரி விஷயங்கள் தமிழ்நாட்டில் அங்கங்கே நடந்துட்டு இருக்கு. ஆனால் சினிமாவில் அதை திருத்த பார்க்காம அதை என்கரேஜ் பண்ணுற மாதிரி, அதாவது பருவ கோளாறுவாங்க, வயசு கோளாறுவாங்க, தேர்ட்டீன் டு எயிட்டீன் டீனேஜ், அந்த வயசு வந்து நம்ம அது யாருக்கும் கட்டுப்படாத வயசு. தான் நினைக்கிறது தான் சரி, நான் சொல்கிறது தான் சரி, நான் எடுக்கிறது தான் முடிவு அப்படின்னு இருக்கிற வயசு. அந்த வயசை வந்து அந்த வயசு அந்த காலகட்டத்தை இந்த படத்தை எடுத்து நான் இப்படி தான் இருப்பேன், இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு இயக்குனர் ஒரு பெண் மூலமாக சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க?
பிரபல வெற்றி இயக்குனர் தான் சொன்னார். அது அவரோட பேர் என்னன்னா வெற்றிமாறன். நம்ம அவர்கிட்ட இந்த மாதிரி நம்ம எதிர்பார்க்கல. இவ்வளவு ஒரு கேவலமான ஒரு டீசர் வெளியே வந்து இப்படி ஒரு சர்ச்சைக்குள்ளாகிறது, அதுவும் வெற்றிமாறன் மூலமாக, அதாவது ஒரு சமூக நீதி அது இதுன்னு பேசக்கூடிய இப்படி ஒரு இயக்குனர்கிட்ட கண்டிப்பாக யாரும் எதிர்பார்த்திருக்க முடியாது.
இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழகத்தில் நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. அண்ணா யூனிவர்சிட்டி முன்னாடி சிசிடிவி இல்லை, ஒரு பொண்ணு பாலியல் துன்புறுத்தல் நடத்துகிறாங்க. ஆனால் டூ வீலரில் போகிற நம்மளை கேமரா பிடிச்சி ஃபைன் போடுறாங்க. இப்படி ஒரு அரசியல் இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. இந்த மாதிரி டைமில் பெண்களுக்கு இந்த மாதிரி ஆபாசமான படங்கள் நம்ம தமிழகத்தில் எக்ஸ்ட்ரா இந்த மாதிரி விதங்கள் வரும்போது இளைஞர் மத்தியில் இந்த மாதிரி படமே எடுக்கிறாங்க அப்படிங்கிறது நாமளே ஒரு எடுத்துக்காட்டாக கொடுக்குற மாதிரி ஆயிரும் மக்கள் மத்தியில்.
அதாவது நீங்க சொல்றது வந்து அரசியல் இழுக்கிறீங்க. அரசியல்ல வந்து அங்க கேமரா இல்ல, பைக்கில் வந்து ஹெல்மெட் போடாம கேமரா வச்சு பிடிக்கிறான்னு சொல்றீங்க. இப்ப அது நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம சொல்ல போற விஷயம், நம்ம கேள்விப்பட்ட விஷயம் என்னன்னா, ஒரு பெண் தன் வயது கோளாறுல ஆர்வ கோளாறு ஆயிரம் நினைக்கும் மனது, அதாவது என்ன சொல், ஃபர்ஸ்ட் டீனேஜ், அதாவது ஆரம்பத்தில் வந்து கோளாறே செக்ஸ் கோளாறு தான் சொல்லுவாங்க.
டீனேஜ் பருவம்,
அதுதான் பருவ கோளாறுன்னு. செக்ஸ் கோளாறு, பருவ கோளாறு, என்ன எது எப்படி அப்படின்னு ஒரு பார்வை துடிச்சு பார்க்க துடிக்கிற, அது என்ன தெரிஞ்சுக்க துடிக்கிற வயசு. அந்த வயசை வச்சுக்கிட்டு அந்த இயக்குனர் தன்னையா இல்லை இன்னொரு பொண்ணையா இல்லை மற்ற பொண்ணையா எந்த பொண்ணையான்னு சொல்றது இல்லை. அதை என்ன சொல்றாங்க, இந்த வயசு நான் செக்ஸ் வச்சுப்பேன், அதான் என் ஆசை, நான் என்ன வேணா பண்ணிப்பேன். அதாவது எது பண்ணாலும் தப்பு இல்லை. அது யார்கிட்ட சொல்றாங்க? பெத்த அம்மா அப்பா கிட்ட சொல்றாங்க. இதுல முக்கியமா குறிப்பிடப்பட விஷயம் என்னன்னா, சொல்லக்கூடிய பெண் ஒரு உயர்ந்த சமூகத்தை சேர்ந்த பெண். நான் அதை வந்து ராம் சொன்னாரு, மைனாரிட்டி சமூகம்.
மைனாரிட்டி சமூகத்தை சேர்ந்த பெண்.
மைனாரிட்டி யாரு, எதுக்காக அவங்கள மைனாரிட்டி சமூகம்னு சொல்றேன்னா, நம்ம இங்க இருக்கிற மக்கள் தொகை ஜனத்தொகையில அந்த சமூகம் மைனாரிட்டியா இருக்கு. ஆனா பல பெரிய பதவிகள்லையும் பல பெரிய உயர்ந்த இடத்துலையும் அவங்க இருக்காங்க. இன்னைக்கு சொல்ல போனா இந்தியாவை வந்து வழிநடத்துறதுல அவங்க பங்கு மிக முக்கியம். அந்த சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண் இப்படியெல்லாம் சொல்றாங்கன்னு ஒரு இயக்குனர் சொல்லியிருக்காங்க. அதுவும் பெண் இயக்குனர். அதுதான் இதுல வந்து ரொம்ப நமக்கு வருத்தத்தை அளிக்குது. ஏன் இப்படி சொல்லணும்? ஒரு நிமிஷங்க. இப்போ கல்யாணம் ஆகி ஃபர்ஸ்ட் நைட் போட்டா நாலு ரூம்ல என்ன நடக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். அதாவது சொன்ன பதிமூணு வயசு பையன், ஆறு ஒரு ஏஜ் தெரிஞ்ச பையன் எல்லாத்துக்குமே பையன்ல இருந்து பொண்ணு தெரியும் இந்த நாலு ரூம்ல என்ன நடக்குன்னு. அதுக்காக தெரியுன்றதை வந்து வெளிச்சம் போட்டு நம்ம காட்ட முடியுமா? அது தவறாயிடும்ல. அது மாதிரி அந்தந்த சமூகம்ல சொல்ல வரல, அந்தந்த வயசுல என்னென்ன கோளாறு வரும்னு அவங்கவுங்களுக்கு தெரியும், பெத்தவங்களுக்கு தெரியும். ஸோ பெத்தவங்களுக்கு தெரியாம சில பசங்க வந்து சில விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனா பெத்தவங்க அதை கண்டுக்கிட்டு தெரியாத மாதிரி கண்டிப்பாங்க. ஏன்னா தெரிஞ்சிச்சுன்னா அம்மாவுக்கு தான் தெரிஞ்சிருச்சே, அப்பாவுக்கு தான் தெரிஞ்சிருச்சுன்னு வழி தவறி போயிடுவாங்க. அதாவது தெரிஞ்ச மாதிரி கண்டிப்பாங்க, தெரியாத மாதிரியே கண்டிப்பாங்க. ஆனா இதை ஒரு படமா எடுத்து அதுக்கு ஒரு பேடு கேர்ள்னு பேரை வச்சு ஒரு டெய்லரை இன்னைக்கு வெளியிட்டு இன்னைக்கு சர்ச்சைகள், நாம பேசல, நிறைய பேர் சர்ச்சைகள் பேசிட்டாங்க. நம்ம இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்கோம். இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
நாம் இதை பேசக்கூடாதுன்னு நினச்சோம். அந்த டீசரில் ஒரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, அந்த பொண்ணு அம்மாட்ட சொல்லுது, நான் படித்து முடிச்சோன்னா போயிடுவேன். இப்படி ஒரு டீசரில் இப்படி ஒரு விஷயத்தை காமிச்சா இன்னைக்கு எல்லா பெண்களும் என்ன பண்ணுவாங்க, நாம படித்து முடிச்சா போயிடுவோம்.
சும்மாவே பெற்றவங்களுக்கு பொண்ணுங்க பசங்க கவனிக்கிறது இல்லை. இதில் கஷ்டப்பட்டு மூட்டை தூக்கி ஒவ்வொரு வேலையை பார்த்து பெற்றவங்க படிக்க வச்சு ஒரு ஆளாக்குனா இந்த மாதிரி விஷயங்களுக்கு
அதில் அதில் ஒரு சின்ன விஷயம், அவங்க வந்து நான் போயிடுவேன்னு சொல்லல, பெற்றவங்க கண்டித்த உடனே என்னை கண்டிக்கிறதா இருந்ததுன்னா, என்னோட சந்தோஷத்தை தடுக்கிறதா இருந்ததுன்னா நான் சூசைட் பண்ணிக்குவேன் அப்படின்னு அந்த பொண்ணு பேசுது. அது வந்து இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் பசங்க மார்க் குறைஞ்சாலே சூசைட் பண்ணுற லெவலில் போயிட்டு இருக்காங்க. அதை தடுக்கிறதுக்கே நம்ம எல்லாரும் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த மாதிரி ஒரு கலாச்சாரத்தை, அதுவும் வெற்றிமாறன் போல் ஆட்கள்லாம் என்கரேஜ் பண்ணுற மாதிரி இப்படி ஒரு டீசர் விடலாமா? அப்புறம் இந்த டீசரில் இன்னொரு பங்கு, ஓப்பனிங்கில் அந்த டீசரில் ஒரு காட்சி, எனக்கு வகுப்பு தலைவியாக இருக்கிறத விட ஆண் நண்பர்களோட இருக்கிறது தான் எனக்கு சந்தோஷம்னு அந்த பொண்ணு பேசுது. இதை வந்து இந்த சமூகம் எப்படி ஏற்றுக்க போகுதுன்னு தெரியல. இப்படி இல்லாமல் காட்சி வைக்கிறது, இதை எப்படி அனுராக் காஷ்யப்பும் இவங்களும் வெற்றிமாறன் சேர்ந்து ப்ரொடியூசர் பண்ணுறாங்க, அது புரியவே இல்லை எனக்கு.
வெற்றிமாறன் இயக்குனருக்கு ஒரு சிறிய கேள்வி. சமுதாய சிந்தனை உள்ள படங்கள் நீங்க நிறைய எடுத்திருக்கீங்க, மக்களுக்கு தந்திருக்கீங்க. தாழ்த்தப்பட்ட வகுப்பினரின் அடிமைத்தனத்தை வெளியே கொண்டு வந்து அவங்க உயர்ந்த நிலைக்கு கொண்டு வர்றதுக்காக நீங்க படம் மூலமா சில விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்படிப்பட்ட நீங்க ஒரு பெண் சமூகத்தை இவ்வளவு கேவலமா இவ்வளவு மட்டரகமா சொல்றதுக்கு நீங்க எப்படி ஆதரவு தெரிவிச்சீங்க? ஐ மீன் ஆதரவு தெரிவிச்சீங்க. இந்த படத்துல நீங்க எப்படி சேர்ந்தீங்க தான் நாங்க கேட்க வரோம். ஏன்னா நீங்க சொல்லலாம், கிளைமேக்ஸ்ல வந்து நாங்க வந்து இதுக்கு வந்து இதுக்கு ஒரு தீர்வு வச்சிருக்கோம், இப்படி வச்சிருக்கோம். சார் ஒரு நிமிஷம், நீங்க வந்து எங்க வேணா போகலாம், எதுக்கு வேணா போகலாம். போற வழி ஒரு முள்ளு குத்தி இது குத்தி அசிங்கத்தை மிதிச்சுட்டு போய் அசிங்கம் ஃபுல்லாத்தையும் மிதிச்சுட்டு நான் கோயிலுக்கு தான் போனேன், கோயிலுக்கு போற இடத்துல நான் அசிங்கத்தை மிதிச்சுட்டு வந்தேன், அங்க காலை கழுவிப்பேன்னு சொன்னா இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கா சார்? ஏன்னா கோயிலுக்கு போறீங்க, நான் அசிங்கத்தை மிதிச்சு கோயிலுக்கு போனா அங்க போய் கழுவிட்டா அதான் சரியாயிடுமா? முதல்ல ஒரு விஷயம், சினிமா ஆக்சுவலா சினிமான்றது கேளிக்கை வரின்னு போடுவாங்க, கேளிக்கை சம்பந்தப்பட்டது, மக்களை பொழுதுபோக்கு அம்சம், மக்களுக்காக பொழுதுபோக்கு, அதனால கேளிக்கை வரின்னு கொடுத்தாங்க. அந்த கேளிக்கை வரிக்குள்ள நீங்க சமூக சிந்தனை சொன்னீங்க, எல்லாம் சொன்னீங்க, எல்லா விஷயம் சொல்லியிருக்கீங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனா இப்போ நீங்க இந்த படத்து மூலமா ஒரு தவறான பாதையை மக்களுக்கு நீங்க காட்டுறீங்க. அதுதான் என்னோட வாதம். நீங்க சொல்லுங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்மைங்க சார். அவர் வந்து இப்படி ஒரு விஷயம் அவர் மனசில் இருந்திருக்குங்கிறது இன்றைக்கி நம்ம வெளிப்படையாக தெரிஞ்சுக்கிட்டோம் தான் நான் சொல்லுவேன். வெற்றிமாறன் அவர்கள் வந்து தாழ்த்தப்பட்டவருக்காக அவ்வளோ குரல் கொடுத்தவர், கடைசியாக பண்ண விடுதலை எடுத்துக்கோங்க, போராடுவோம் போராடுவோம்னு அவ்வளோ குரல் கொடுக்குறாரு. ஆனால் அவர் எப்படி இந்த மாதிரி ஒரு பெண் சமூகத்தையே இழிவுபடுத்தி சப்போர்ட் பண்ணுவாருங்கிறத நம்ம யோசிக்கணும்.
பண்ணியிருக்காரு பண்ணியிருக்காரு நீங்க சொல்லலாம், கதை பிடிச்சிருக்கலாம், கதையோட நாட்டு பிடிச்சிருக்கலாம். ஆனா அது ஒரு சின்ன ஒரு விஷயம் தெரியுமா, இதே இந்த படத்தை ஒரு ஆண் இயக்கியிருந்தால் ஐயோ ஆண்டவா ஏகப்பட்ட கண்டனங்கள், ஒரு ஆண் பெண்ணை இப்படி சொல்லிட்டாங்க அப்படின்னுங்க. ஸோ இது பெண் இயக்கிறதுனால அதை பற்றி பெருசா வரல. ஆனா ஒரு பெண் தன்னைத்தானே கேவலப்படுத்திக்கிறது, தன்னை அது பெண்ணினம், தன் பெண்ணினம் இன்னொரு பெண் மூலமா தன் இனத்தை கேவலப்படுத்து ரொம்ப ஒரு அது நான் சொல்றதுக்கே எனக்கு ஒரு அருவருப்பா இருக்கு.
அதாவது அடலசன்ட் ஏஜில் நான் அந்த பெண்ணை பற்றி காட்டுறேங்கிறது ஒரு பெண் இயக்குனர் வந்து என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, படிப்பை விட செக்ஸு தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி இதில் கொண்டு வராங்க. இது வந்து இந்த காலத்தில் உள்ள பிள்ளைங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? நான் இயக்குனருக்கு நேரடியாகவே அந்த கேள்வியை வைக்கிறேன். இது வந்து உங்களுக்கே சரியாக போடுது. அந்த காலத்தில் காலம் வந்து சொசைட்டி இன்னைக்கு இன்டர்நெட் உலகம் கையிலேயே எல்லாமே வந்துருச்சு. அவங்க பான் வீடியோ பார்க்குறாங்க, பார்க்கல, அதெல்லாம் வேறு விஷயம். ஆனால் இன்டர்நெட் இல்லாமல் இன்னைக்கு பிள்ளைங்க யாருமே இல்லை. எல்லாருமே பேரண்ட்ஸ் மொபைல் வாங்கி கொடுக்குறாங்க எல்லாமே. இதுக்கு மேலே நீங்கள் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் அதுவும் ஒரு திரையில் வந்து இப்படி ஒரு ஸ்க்ரீன் பண்ணீங்கன்னா அது வந்து உங்களுக்கே அடுக்குமா? அது நான் வெற்றிமாறனுக்கும் அடுத்த கேள்வியை வைக்கிறேன்.
இன்னொரு விஷயம், இந்த படத்தை அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர், அம்மா அப்பா விட்டுருங்க, அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் சேர்ந்து பார்க்க முடியுமா? பெற்றோர்கள் வேணாம், பார்க்க முடியுமா? ரெண்டு பேரும் எங்கேஜ், அண்ணன் தங்கச்சி அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேர் சேர்ந்து பார்க்க முடியலன்னா அது என்னங்க படம்? ஆ சொல், நீங்களே சொல்லுங்க, பார்க்க முடியுமா? நீங்கள் சொல்லலாம் படம் வரட்டும் அதை பாருங்க, அதை பார்த்துட்டு பேசுங்கலாம். அது படம் வர்றது அப்புறம். ட்ரெய்லருக்கே இவ்வளோ கூச்சல் குழப்பமா இருக்கு, படம் வந்தால் எவ்வளோ கூச்சல் குழப்பம் இருக்கும்?
இப்போ கடைசியாக வந்து
இதில் அந்த டீசரில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, பள்ளிக்கூடத்துலேயே ஒரு பையனோட அந்த பொண்ணு கொஞ்சம் இருக்கிற மாதிரி ஒரு பெஞ்சுக்கு பின்னாடி இருக்கிற மாதிரி சின்னதாக ஒரு காட்சி வரும்.
ஆ
மிஸ்ஸு பார்த்து டீச்சர் பார்த்து கத்துவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு டீசர்லேயே காமிச்சாங்கன்னா இது வரைக்கும் தோணாத குழந்தைகள் பள்ளி பருவத்தில் என்ன தப்பு வேணால் நடக்கும். அது என்னோட ஒரு கேள்விக்குறியாக நான் வைக்கிறேன் இந்த விஷயத்தை.
அதாவது எல்லா மனிதருக்கும், எல்லா ஆணுக்கும், எல்லா பெண்ணுக்கும் இந்த வயது கோளாறு, பருவ கோளாறு, மனது எல்லாருக்கும் எல்லாமே இருக்கு. எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்ட முடியாது. அதை முதல்ல ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கங்க. அந்த வயசுல இருக்கு, நீ சொல்லலாம், நான் சொல்லிட்டு இந்த வயசுல எப்படி திருந்தணும், இவங்க வந்து இப்படி இருக்கக்கூடாது, அது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கணும்னு நீங்க கிளைமாக்ஸ்ல சொல்லலாம். ஆனா இப்படி இருக்கிறத காட்டுறீங்க பாத்தீங்களா, அதுவே பெரிய விஷயம். நீங்க கடைசியில என்ன சொன்னாலும் சரி, அதான் நான் சொன்னேனே, நீங்க கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன அசிங்கம் பேசிருப்பாங்க, கால் கழுவுனாலும் கால் கழுவலாம், ஆனா வாசம் போகாது சார். இதுதான் உண்மை. சின்ன விஷயம்.
நம்ம தமிழ்நாடுக்கு தமிழ் கலாச்சாரத்துக்குன்னு ஒரு இது இருக்குது. நீங்கள் படம் தமிழில் வந்து வெளியிடுறப்ப நம்ம கலாச்சாரம் உங்களுக்கு தெரியாதா மிஸ்டர் வெற்றிமாறன் சார்?
அதாவது கல்கத்தா, பாம்பே இங்கெல்லாம் ரெட் லைட் ஏரியா இருக்கு. சில பேர் இங்கேயும் தமிழ்நாட்டிலையும் ரெட் லைட் ஏரியா ஆரம்பிச்சா இந்த பாலியல் வன்கொடுமை நடக்காது. அது அவங்க சொல்ற தப்பா சொல்ல, ஏன்னா சில காமுகர்கள் இன்னும் இருக்காங்க. அவங்கள திருப்திப்படுத்த நம்ம ரெட் லைட் ஏரியாவை ஆரம்பிச்சுட்டா இந்த வன்கொடுமைகள் தடுக்கப்படும் சொல்றாங்க. ஆனா அப்படி இருந்தும் நம்ம ஏன் இந்த சிவப்பு விளக்கு பகுதியை ஆரம்பிக்கிறோம்னா, நம்ம தமிழ்நாட்டுக்குன்னு ஒரு பாரம்பரியம் இருக்கு, கலாச்சாரம் இருக்கு இன்னி வரைக்கும். ஸோ அதை கெடக்கூடாது அப்படிதான் இருக்கும். ஸோ இந்த மாதிரி கலாச்சாரத்துல நீங்க கலாச்சாரம் கேடுன்னுவாங்க, அந்த கேடு மாதிரி வந்து ஒரு படத்தை நீங்க உருவாக்கிருக்கீங்க. படம் என்ன நாங்கள் ஃபுல்லாக பார்க்கல, இப்போ ட்ரெய்லர் தான் பார்த்துக்கோம். படம் வந்த அப்புறம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
பாதிக்கப்பட்ட சமூகம் இன்னைக்கு போய் கமிஷன் ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்க. இந்த அளவுக்கு போக வேண்டிய அவசியமே இல்லை. இவங்க எதுக்கு ஒரு சமூகத்தை இப்படி தாழ்த்தி பேசி இந்த மாதிரி வெற்றிமாறன்ட்ட யாருமே அதை எதிர்பார்க்கல. பட் அது நடந்திருக்கு.
மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுக்கு நாங்கள் மனம் வருந்தி சொல்கிறோம்.
அதாவது எங்கள் Andimadam TV மூலமா இந்த badgirl டீசருக்கு மிகுந்த கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஏ கே ஹுசைன்.
தீபக் ராஜா.
உங்கள் ராம்.